Hi friends, welcome to Preetha's Samayal.
இன்றைக்கி kitchen countertop தான் வந்து க்ளீன் பண்ணலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் ஆல்ட்ரேஷனும் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ வந்து லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சாச்சுங்க. என்னோடய kitchen countertop இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அப்பப்போ வாஷ் பண்ணிட்டனால இப்படி தான் இருக்கும். ஸோ வந்து இதை வந்து நான் பார்ட் பார்ட்டாக பிரிச்சுட்டு வந்து க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எதுக்காக இந்த க்ளீனிங் ஒர்க் அப்படின்னா, இந்த ஸ்டாண்டு வாங்கியிருக்குங்க, 2 டயர் ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு இடத்துல வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் இடம் வந்து ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் வந்து பிளான் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நான் ஆன்லைன் ஷாப்பிங்கில் தான் வாங்கினேன். ஸோ ரேட்டும் எனக்கு ரீசனபிளாக இருந்தது. ஸோ அதனால் இதை வாங்கிட்டேன். ஸோ ஸ்டீலில் இருந்தால் பெட்டராக இருக்கும், நம்மளுக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் ஸ்டீலில் நான் வாங்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஸ்பாஞ்ச் ஒன்று எடுத்திருக்கேங்க. அதே போல் நம்ம பாத்திரம் இருக்க லிக்விட் இருக்குங்க, அதுவும் எடுத்திருக்கோம். ஸோ இது ரெண்டை வச்சு நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்குவேன். பிரிச்சுட்டு வந்து இங்கே இருக்க திங்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து எல்லாத்தையும் நம்ம எடுத்து கீழே வச்சுட்டு தள்ளி வச்சுட்டு வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு இந்த பாட்டில் வந்து நீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து நல்லா அதுக்கப்புறம் அந்த இடத்துல வர வேண்டிய திங்ஸு எங்கே என்னென்ன வைக்கணுமோ அதை வந்து வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த பார்ட்டுக்கு வந்து அங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கங்கே என்னென்ன திங்ஸ் வரணுமோ அங்கங்கே வச்சிடலாம். ஸோ அப்படி பண்ணும்போது வந்து எனக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது இப்போவும் அதான் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு அப்படி கம்ஃபர்டபுளாக அதெல்லாம் இருக்காது, எனக்கு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டு பண்ணால் தான் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்படி தான் எப்போவுமே ரெகுலராக பண்ணுவேன். அதுவுமே எனக்கு வந்து இங்கே வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் தண்ணியோ எதுவும் ரிவர்ஸில் வராது. ஸோ ஸ்டவ்வு நீட்டாக இருக்கலாம். இதை வந்து எடுத்து கீழே வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஏரியாவை அப்படியே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த லிக்விடை ஊற்றி பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து நல்லா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து அந்த லிக்விட் விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தொட்டு தொட்டு வந்து நம்ம டைல்ஸு கீழே கவுண்டர் டைப் ஏரியா அதெல்லாமும் க்ளீன் பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு வந்து நிறையா அந்த இடத்துல வந்து பிசுக்கு ஆயில் பிசுக்கு மாதிரி இருக்குங்க, அதெல்லாம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குன்னு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுருங்க. இல்லை கத்தி இந்த ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லைங்களா, ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அதை வச்சு நல்லா வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஒர்க்கு முடியும். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பண்ணிடுறனால எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு டீப் க்ளீன் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ எனக்குமே வந்து தேர்ஸ்டே ஆனால் வந்து பண்ணுறனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ நல்லா வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எப்போயுமே நான் வந்து இந்த க்ளீனிங் ஒர்க் எப்போ பண்ணணும், தேர்ஸ்டே அன்றைக்கி தான் வந்து இந்த countertop வந்து டெய்லியுமே வந்து ஸ்டவ் இதெல்லாம் வந்து சும்மா நம்ம ரஃபாக துடைப்போம் இல்லைங்க, அது மாதிரி நீட்டாக வச்சுருப்பேன். இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் தள்ளி வச்சுட்டு நீட் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே அன்றைக்கி தான் நான் பண்ணுவேன். தேர்ஸ்டே அன்றைக்கி பண்ணிவிட்டு நம்ம வீடெல்லாம் மாப் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணிடுவேன். ஸோ தண்ணி வந்து ஊற்றுனா இப்படி நல்லா தெளித்து விட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் எனக்கு வந்து ரிவர்ஸில் தண்ணி போகாது, அதை வந்து சிங்க் ஏரியாவுக்கு வந்து போயிடும். ஸோ அதனால் நல்லா தண்ணி நான் ஊற்றி நல்லாவே வாஷ் பண்ணிக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு ரிவர்ஸில் போகிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் எங்கே ஊற்றினாலும் அது பாட்டுக்கு சிங்க் ஏரியாவுக்கு போயிடும். ஸோ அதனால் எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வந்து ட்ரை பண்ணிட போகிறேன். ஸோ நம்மளுக்கு ட்ரையாக இருந்தேன்னா திங்ஸ் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இந்த ஸ்டிக் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதை பார்த்திங்கன்னா இப்படி ட்ரை பண்ணும்போது நல்லா ட்ரை ஆகிடுதுங்க. எவ்வளோ தண்ணி இருந்தாலும் நம்ம தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்குது. பாருங்கள், அந்த இடமே நல்லா ட்ரை ஆகிடுது. ஸோ இது ரொம்ப பழசு தான், ஆனாலும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாம் தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடமே டக்குன்னு ட்ரை ஆகிடுதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு திங்ஸாக வந்து வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், ஸ்டாண்டை வந்து ஃபஸ்ட்டு எந்த ஆங்கிளில் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வைக்கலாமா அந்த சைடு வைக்கலாமா ஒரு கிளாரிட்டி எனக்கு வரல. எப்படி வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காகவும் நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ வந்து ஒரு வழியாக இப்படி அப்படி இந்த பக்கம் வச்சு, அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாடி வந்து கல்லுப்பு ஒன்று, சால்ட் ஒன்று, இன்னொரு எல்லோ பெருசாக வச்சுக்கலாம். அதில் ஒன்றும் வைக்கல, சும்மா வந்து ஷோக்காக வச்சுருக்கேன். அது எதாவது புளி எதாவது போட்டு வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து இதில் வந்து மணி பிளான்ட் தான் வச்சுருந்தேன். அதை மூவ் பண்ணும்போது தண்ணி ஊற்றிடுது இல்லைங்களா, அதனால் வந்து கீழே வச்சுட்டு இப்போதைக்கு ஆர்டிஃபிஷியல் செடி வந்து வச்சுருக்கேன் பிளான்ட்டை. ஸோ கீழே வந்து வச்சு பார்த்தேன் என்னென்னா அந்த ஹோல்ஸ் அந்த லைன் மட்டும் தான் இருக்கு இல்லைங்களா அந்த ஸ்டாண்டில், அதனால் விழுந்துடுது. அதனால் என்ன பண்ணேன்னா ஒரு நல்லா திக் லேயர் மாதிரி சார்ட்டோட பேப்பர் கட் பண்ணியோ இல்லை ஏதோ ஒன்று நம்ம ஷர்ட்டுக்கெலாம் வரல அந்த மாதிரி ஒரு ஷீட்டு அதை கூட நம்ம வந்து கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வழியாக இந்த சைடு இந்த ஆங்கிளில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து இதை தான் வச்சுருக்கேன். என்னென்ன வச்சுருப்போம் அப்படின்னா இந்த மாதிரி சால்ட்டுக்கு அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலில் வந்து அப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சாம்பார் தூள், ரசப்பொடி, அப்புறம் வந்து கரம் மசாலா, அப்புறம் பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் இதெல்லாம் வச்சுருக்கேன். உப்பு மிளகா அதெல்லாம் வச்சுருக்கேன். உப்பு புளி வரமிளகா இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்டவ்வில் வந்து இந்த ஸ்டாண்டெல்லாமும் நல்லா ஊற வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாமும் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கிச்சன் வந்து நான் நீட்டாக இருந்து நமக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கே. அது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். அப்பப்போ சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். பார்க்கும் போதே உள்ளே வந்து காலையில் நம்ம எந்திரிச்சு வந்துட்டு பார்க்கும் போதே வந்து அது நல்லா இருந்ததுன்னா அது வேறு லெவலாக தாங்க இருக்கும். ஒரு வழியாக எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து க்ளீனிங் பண்ணியாச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுதானியம், அதாவது சோள தோசை, ரெட் கலர் சோளம் வச்சு ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அது சிறுதானியத்தில் வந்து நம்ம செய்கிறது இப்போ எல்லாருமே வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ அதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து ரெட் கலர் வந்து சோளம் எடுத்திருக்கேன்.
அப்புறம் அதே ரேஷியோலேயே இப்போ டம்ளரில் அளக்கணும்னா அதே டம்ளர்லேயே நீங்கள் வந்து ரேஷியோ வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இல்லை கப்புனா கப்பு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒயிட் கலரும் வருது, நான் வந்து இது ரெட் கலர் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே டம்ளர் ஒரு டம்ளர் வந்து ரைஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இட்லி அரிசி இருந்தால் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, இல்லை சாப்பாட்டு அரிசி இருந்தால் சாப்பாடு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதே டம்ளர் அரை டம்ளர் அளவுக்கு பார்த்திங்கன்னா உளுந்து எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். நல்லா 4 to 5 hours வந்து ஊற வச்சிடணும். அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, நிறைய இதாக இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து ஒரு 4 to 5 times வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் கிரைண்டரில் அரைச்சிட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நல்லா தள்ளி தள்ளி, ஏன்னா சிறுதானியங்களும் கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ கம்மி ரேஷியோ தான் போட்டுக்கணும். எல்லாமே ஒட்டுக்காக ஊற வச்சு அரைச்சிட்டேன். ஸோ கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க, ஏன்னா சிறுதானியங்கும் போது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா 4 அரைச்சதுலேருந்து ஒரு 4 மணி நேரம் மட்டும்தான் நீங்கள் வெளியே வைக்கணும். அதுக்கப்புறம் வச்சிங்க அப்படின்னா இது சம்மர் சீசனுங்க இன்னுமே புளிச்சோம். சிறுதானியனாவே அரைச்சோம் அப்படின்னா சீக்கிரம் புளிச்சிடும். ஆனால் அதனால் வந்து அரைச்சி 4 மணி நேரம் மட்டும் வெளியே வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நானும் அப்படி தான் நைட்டு அரைச்சிட்டு அலாரம் வச்சுட்டு அப்புறம் வந்து 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால சால்ட்டெல்லாம் போட்டு கலக்கவே இல்லைங்க. ஸோ நம்ம வந்து மார்னிங் வந்து நம்ம பாருங்கள், தேவையான அளவுக்கு தோசை சுடுற தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து அதில் வந்து சால்ட்டு போட்டு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ சிறுதானியம் வந்து ரொம்ப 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 ஹெல்த்தி. குட்டீஸ்க்கும் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சம்மருங்கனால எல்லாம் காலையில் எல்லாம் முடிச்சுட்டு அஸ்வந்த் பாருங்கள் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு வந்து ஒரு சட்னி வேணாமா, அதுக்கு தாங்க ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். சம்மர் பாருங்கள், மார்னிங்கே எப்படி வெயில் பாருங்கள் எப்படி கொளுத்து சம்மருங்கிறனால. ஸோ நான் ஒரு கடாயை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துட்டேன். நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்ததுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் அதுலேயே ஒட்டுக்காவே போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஏன்னா மெலிசாக கட் பண்ணியிருக்கனால அதை வந்து ஒட்டுக்காக போட்டுட்டேன். நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணிங்க அப்படின்னு, ஏன்னா பருப்பு ஆல்ரெடி வதங்கி இருக்கும். ஸோ இதை போடும்போது கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வறுக்கிறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் ஆனியன் வந்து கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா எல்லாம் கொஞ்சம் வறுக்கிறது கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ நல்லா கொஞ்சமாக இப்போ ஆயில் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பாருங்கள், இந்த இவ்வளோ அளவுக்கு வந்து சின்ன இஞ்சி துண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சிறுதானியங்கிறனால கொஞ்சம் வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் கூட லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து அதுக்கு வந்து இஞ்சி போட்டு சட்னி செய்யும் போது இன்னும் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் செஞ்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்குள்ளே வந்து தோசைக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் புளி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இங்கே வந்து தோசையை சுட்டலாம். அது ஆறிட்டு இருக்கட்டும், அந்த சட்னிக்கு ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தோசையை சுட்டலாம். கல்லும் நல்லா சூடாயிருச்சு. நல்லா மொறு மொறுன்னு ஒரு தோசையை ஊற்றிடலாம்.
ஸோ நான் கேமரா பார்த்துட்டே சுடுறதுனால நான் எனக்கு கொஞ்சம் லேட்டாக வந்து இது பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் சேர்த்தியே விட்டுக்கலாம் நம்ம. ஸோ இது வந்து நீங்கள் சோள தோசைன்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் வந்து தெரியலட்டு நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், அதை டேர்ன் பண்ணி போட்டால் கலர் கொஞ்சம் வந்து டிஃபர் ஆகுதுங்க. ஸோ நல்லாவே இருந்தது. அது இந்த சட்னிக்கும் அந்த தோசைக்கும் ஆப்டாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அப்புறம் அந்த சட்னி தாளிக்க வேணாம். அதுக்கு ஒரு தட்கா பேனை எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்த மாதிரி போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, சாரி கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி அதை வந்து நம்ம சட்னி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய சோள தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Preetha's Samayal லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye from Preetha Samayal. Bye, take care.